ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யூடியூப் சேனல் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். என்னோடய சேனல் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இரு இருந்தப்போ நான் பண்ண நான் யூஸ் பண்ண ட்ரிக்கை உங்களுக்கு சொல்லித்தரேன். நானும் நிறைய வீடியோஸ் போட்டு போட்டு ஒரு வீடியோவும் ஃப்ரீஸ் இல்லை. எல்லாமே அஞ்சு பத்து ஐம்பது அறுபது இந்த மாதிரி தான் வியூஸ் போயிட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் லைவு போட ஆரம்பித்தேன். லைவ் ஸ்ட்ரீம் போட்ட பிறகு நிறைய ஆடியன்ஸ் வந்து என்னோடய வீடியோவை பார்க்க ஆரம்பித்தாங்க. நல்ல வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லைவ்னால் எனக்கு வாட்ச் ஹவர்ஸு நல்லா கெயின் ஆகிருக்கு. முன்னாடி எண்ணூறு இருந்த வாட்ச் ஹவர்ஸு லைவ் ஸ்ட்ரீம் ஒரு மணி நே ஒரு மாதம் போட்டதில் ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் வந்துடுச்சு. இதே மாதிரி நீங்களும் லைவ் போட்டு உங்கள் சேனலை அன்ஃப்ரீஸ் பண்ணுங்கள். லைவ் போடுறதுனால நம்மளுக்கு நிறைய வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்ச பிறகு மானிட்டேஷன் ஆயிரும். இதை ட்ரை பண்ணுங்கள். லைவ் வீடியோவில் தான் நிறைய மெம்பர்ஸ் வந்து ஜ நல்லா பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் என் சேனல் எதனால் ஃப்ரீஸ் ஆச்சுன்னா, நான் வந்து நிறைய ஷார்ட்ஸு போட்டு வச்சிட்டேன். நிறைய ஷார்ட்ஸ் போட்டதுனால வீடியோ மூவ் ஆகாமல் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அது மாதிரி நீங்களும் நிறைய வீடியோஸ் போடாதீங்க, நிறைய ஷார்ட்ஸ் போடாதீங்க. ஷார்ட்ஸ் வந்து ஒரு ஷார்ட்ஸ் தான் போடணும். நான் அதிகமாக போட்டதுனால என்னோடய சேனல் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அன்ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தடும் யூஸ் பண்ணேன். பழைய ஷார்ட்ஸ் எல்லாம் ப்ரைவேட்டில் மாற்றினேன். ப்ரைவேட்டில் மாற்றின பிறகு கொஞ்சம் வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஷார்ட்ஸில் கொஞ்சம் வியூஸ் இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு. ப்ரைவேட்லேயே கொஞ்ச நாள் போட்டு வச்சிடணும். ப்ரைவேட்டில் மாற்றிட்டு கொஞ்ச நாள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து பப்ளிக்கில் மாற்றிக்கலாம். டெலிட் பண்ணவே கூடாது. சேனலில் போட்ட வீடியோஸை எப்போவுமே நாம் டெலிட் பண்ணவே கூடாது. ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லாங் ஃபார்ம் வீடியோவாக இருந்தாலும் சரி, டெலிட் பண்ணால் நம்ம சேனலுக்கு நிறைய பாதிப்பு வருது. நானும் இதே தப்பு நிறைய செஞ்சுருக்கேன். ஷார்ட்ஸ் போட வேண்டியது அப்புறம் டெலிட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணதுனால கொஞ்ச நாள் என்னோடய சேனல் அப்படியே நின்று போச்சு. நீங்களும் இந்த தப்பை பண்ணிடாதீங்க.
இப்போவும் என் சேனலில் இன்னும் வந்து வாட்ச் ஹவர்ஸு டபுள் ஆகணும். ஆயிரத்தி எண்ணூறு தான் இருக்குது என்னோடய சேனலில் வாட்ச் ஹவர்ஸ். லைவ் போட்டுக்கிட்டே இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஏறும், அப்போ சீக்கிரமே மானிட்டைஸ் ஆயிரும். நீங்களும் உங்கள் சேனலை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி மானிட்டேஷன் வாங்குங்க. வாட்ச் ஹவர்ஸ் கெயின் பண்ணணுன்னா லைவ் ஸ்ட்ரீம் போடுங்க. அப்புறம் ஷார்ட்ஸில் வியூஸ் போகணுன்னா பப்ளிக்லேருந்து ப்ரைவேட்டுக்கு மாற்றி கொஞ்ச நாள் போட்டு வச்சுருந்துட்டு திருப்பியும் பப்ளிக் மாற்றிக்கலாம். நல்லா வியூஸ் போக ஆரம்பித்த பிறகு பப்ளிக்கில் மாற்றிக்கலாம். அப்புறம் வந்து நான் செஞ்ச தப்பை இந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. வீடியோ போடுறது, டெலிட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணணும்னா சேனல் ஃப்ரீஸ் ஆயிரும். டெலிட்டே பண்ணக்கூடாது. எந்த வீடியோஸுமே டெலிட்டே பண்ணக்கூடாது. நல்லா யோசித்து போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு அப்புறமேட்டு போடுங்க. அப்படி போட்டுட்டு போட்ட வீடியோவை டெலிட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் சேனல் பாதுகாப்பாக இருக்கும். நான் இந்த மாதிரி தப்பு நிறைய பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது, அப்புறம் டெலிட் பண்ணுறது. நீங்களும் இந்த மாதிரி தப்பு பண்ணாமல் உங்கள் சேனலை காப்பாற்றிக்கோங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஹார்ட்டின் கொடுங்க. அப்போ தான் எனக்கும் கோலம் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். நான் இது வரைக்கும் எப்படி சரி பண்ணேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கேளுங்க என்கிட்ட. Thank you. என்னோடய வீடியோஸ் நல்லா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.